ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம் வேல்மாறல் பாராயணம். நம்ம தொடர்ந்து 64 பாடல்களையும் ஒவ்வொரு நாளும் 6 முறை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி 27வது பாடல். நம்ம முன்னாடியே 26 பாடல்களை பண்ணியாச்சு. இந்த பாடலை பாடுவதனால நமக்கு பகை இருக்கக்கூடிய பகை விலகும். மற்றவர்களால் நமக்கு பிரச்சனை ஏற்படும் போது முருகப்பெருமானை நினச்சி இந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க. பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்துமுளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பதிவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேல்மாறலை படிக்கிற ஒவ்வொருவருக்கும் முருகனுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேல்மாறல் பாராயணம் பண்ணால் கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும், இதுக்கு தான் வேல்மாறலை படிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எந்த விதமான தேவையாக இருந்தாலும் வேல்மாறலில் வருகிற அனைத்து பாடல்களையும் படித்தால் மிகவும் நல்லது. முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். முருகனுடைய வேல் நமக்கு துணையாக இருந்து நமக்கு தேவையானவைகளை செய்யும். ஓம் முருகா போற்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.